Tamilnadu ஓட Syed Mushtaq Ali ட்ரோஃபியோட ஸ்குவாடை பார்த்துட்டு ஃபயர்லாம் விட்டேன். ஆஹா, கப் எடுத்து வைங்கடா, இந்த வருஷம் பாருங்கடா, Tamilnadu தாண்டா அப்படின்னு நினச்சேன். ஆனால் 4 மேட்சை தோற்றுட்டு Syed Mushtaq Ali ட்ரோஃபியோட நாக் அவுட்ஸ்க்கு கூட Tamilnadu முன்னேற முடியாமல் இந்த வருஷமும் Syed Mushtaq Ali ட்ரோஃபியில் லீகை விட்டு வெளியேறி இருக்கிறாங்க. கேட்குறதுக்கே சொல்கிறதுக்கே ஒரு மாதிரி கஷ்டமாகவும் சங்கடமாகவும் இருக்குது. Tamilnadu அப்படின்னு நாங்கிறதுக்காக நான் சொல்ல, பட் இப்படி ஒரு ஸ்குவாடை வச்சுட்டு ஒரு நல்ல லெவன்ஸை பிக் பண்ணிவிட்டு ஆனால் எப்படி சொதப்பினாங்க Tamilnadu அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே, மனசை கல்லாக்கிக்கிட்டு நான் அந்த வீடியோவை பண்ண போகிறேன். ஹானஸ்ட்டாக உங்களை கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் வீடியோவை லைக் பண்ணிடுங்க. ஜென்ரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த Syed Mushtaq Ali Trophy 2024-2025 வணக்கம் Tamilnadu ல Tamilnadu ஓட இந்த Syed Mushtaq Ali Trophy review பார்க்க வந்திருக்கிறீங்க. என்னங்க ரிவ்யூ? இதில் திரிபுரா சிக்கிம் ரெண்டு டீமையும் போட்டு நசுக்கி ஜெயிச்சுட்டு வந்துட்டு பரோடா கிட்ட ஒரு ரனில் தோத்தாங்க. ஆனால் அந்த லாஸ்ட்டு பாலில் அந்த லைன் அண்ட் லென்த்து தென் அந்த ஃபீல்ட் செட்டப் அது உங்களுக்கு ஒரு மாதிரி உறுத்தலாம். ஓகேங்களா? ஸோ பரோடா கிட்டையும் சரி, குஜராத் கிட்ட, கர்நாடகா கிட்ட, சௌராஷ்டிரா கிட்ட இந்த ஜெயிக்க வேண்டிய அப்படின்னு சொல்ல முடியாதுங்கிறத தாண்டி நீங்கள் Syed Mushtaq Ali ட்ரோஃபியை ஜெயிக்கணும், நீங்கள் நாக் அவுட்ஸ் போகணும், நாக் அவுட்ஸில் ஜெயிக்கணும்னா இந்த 4 டீமில் 3 டீமை நீங்கள் பீட் பண்ணிட்டா நீங்கள் பெஸ்ட் டீம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறத தாண்டி அதாவது ஆப்போனண்ட்டாக இருக்கக்கூடிய டீம்களே Tamilnadu ஐ பார்த்து பயப்பட்டுருவாங்க. ஆனால் இவங்க 4 டீம்கிட்டையும் எப்படிப்பட்ட தோல்விகள் தெரியுமா? இந்தூரில் 221 அடித்து Tamilnadu பரோடா கிட்ட தோக்குறாங்க. அந்த ரன்னை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாமல் தோக்குறாங்க. குஜராத் கிட்ட 133 அடிக்க முடியாமல் Tamilnadu தோக்குறாங்க. கர்நாடகா கிட்ட 90 ரனுக்கு ஆல் அவுட் ஆகுறாங்க. ஜக்கி, இந்திரஜித்து, ஷாருக் கானு இவங்க இருக்கக்கூடிய அந்த பேட்டிங் லைனப்பு தோக்குறாங்க. கர்நாடகா கிட்ட வெறும் 90 ரன் மட்டும்தான் அடித்து தோக்குறாங்க. சௌராஷ்டிரா கிட்ட 235 அடிக்க விடுறாங்க. Tamilnadu என்னமோ 177க்கு 9 விக்கெட்டை இழக்கிறாங்க. பேக் டு பேக் 2 தடவை Syed Mushtaq Ali Trophy சாம்பியனாக இருந்த Tamilnadu தொடர்ந்து 3வது வருஷமாக நாக் அவுட்ஸ்க்கு கூட தகுதி பெற முடியாத ஒரு அணியாக வெளியேறுறாங்க. இப்போ தெரியுதா டிகேனோட அருமை அப்படின்னு யாரோ சொல்கிறது என் காதில் கேட்குது. எனக்கு ஷாருக்கான் நல்ல கேப்டன் தான், பட் ஆனால் இந்த Syed Mushtaq Ali ட்ரோஃபியில் அவர் செயல்பட்ட விதம் தான் அந்த ஷாருக் கான் இந்த ஷாருக் கான் டிஎன்பிஎல்ல டிவிஷனல் பிளேயர்ஸு இவங்கெல்லாம் வருவாங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இவங்களுக்கு அகெயின்ஸ்டாக கேப்டன்சி பண்ணி ஜெயிக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் அப்படின்னு எனக்கு 2 பேர் ட்விட்டரில் ட்வீட் போட்டதெல்லாம் பார்க்க முடியுது. ஐயோ ஷாருக் கான், நீங்கள் எப்பேற்பட்ட ஒரு கேப்டன், உங்களை இப்படி அப்படின்னு எனக்கு இருந்துச்சு. ப்ளஸ் அதை தாண்டி எனக்கும் ஷாருக் கான் மேலே வந்து சில பல விஷயங்கள் நானும் கல்லை எறிய போகிறேன் ஷாருக் கான் மேலே. தென் ஆப்வியஸ்லி Tamilnadu டீம் மேலே கண்டிப்பாக கல் எறிவேன். ஏன்னா ஆல்ரெடி கட்டி பிடிச்சவனும் நான் தான், கல் எறிய போகிறவனும் நான் தான். ஸ்குவாடை பார்த்தோன்னே ஃபயர் என்னங்க, தீபாவளிக்கு வச்சுருந்த வெடியெல்லாம் வச்சுருந்துட்டு இப்போ தான் வெடித்தேன் ஸ்குவாடை பார்த்துட்டு. ஸோ மிச்சம் இருக்கிற வெடியை இங்கே Tamilnadu ஃபைனலில் போயிட்டாங்கன்னா, ஏன்னா இந்த ஸ்குவாடு ரொம்ப நல்ல ஸ்குவாடாக இருந்தது. Tamilnadu டீமுங்கிறத தாண்டி நம்ம பிக் பண்ணுவோம்ல, ஓகேங்களா? நம்ம Tamilnadu தான் இருந்தாலும் ஆட போகிற வேர்ல்டு கப்பில் ஆஸ்திரேலியா ஸ்ட்ராங்னா ஆஸ்திரேலியா ஸ்ட்ராங்னு சொல்லுவோம். அது மாதிரி Tamilnadu ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. ஸ்குவாடில் பேப்பரில் ஸ்ட்ராங், பட் லெவன்ஸில் என்ன ஆச்சுன்னு தெரிலங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நான் இருங்க, எது அந்த கீழேருந்து ஆரம்பிக்கிறதா மேலேருந்து ஆரம்பிக்கிறதா எனக்கு தெரில. இந்தூரில் மேட்ச்சுன்னொடனே பவுலர்ஸ் மாதிரி முரட்டுத்தனமான பவுலர்ஸ் இருக்கணும். இதில் நான் வந்து நட்டு நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நீங்கள் ஜிம்மில் இருக்கிற மாதிரியான ஃபோட்டோஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அப்புறம் நடராஜன் கிரிக்கெட் அகாடமியில் இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஷோல்டரில் பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. ரெக்கவரி ஆகிட்டு இருக்கீங்க நான் நம்புகிறேன். பட் ஆனால் உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். நீங்கள் டெத்தோட நறுக்கு நறுக்குன்னு ஒரு 2-3 ஓவர் நீங்கள் போட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருப்பீங்க, மிஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? நட்டு மிஸ் பண்ணுறேன் ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை சஞ்சய் யாதவ் கம்ப்ளீட்டாக நான் மிஸ் பண்ணுறேன். நான் ஆல்ரெடியே சொல்லிட்டேன், சஞ்சய் யாதவ் பொய்யா மொழியெல்லாம் இந்த ஸ்குவாடில் இல்லாத எனக்கு ஒரு வருத்தம்னு சொல்லியிருந்தேன். சஞ்சய் யாதவ் இல்லாதது தான் எனக்கு தெரிஞ்சு பெரிய ட்ராபேக்காகவும் நான் பார்க்குறேன். ஒரு இடையில வந்து எஸ் கண்டிப்பாக ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட், ஒரு I think ஒரு ஆஃப் ஸ்பின்னரில் ஒரு டிஃப்ரெண்ட் அவர் கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பட் நான் அவர் கம்ப்ளீட்டாக மிஸ் பண்ணுறேன். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தூரில் போட்டு Tamilnadu பவுலர்ஸுக்கு கும்மி பாகம். ஒரு பக்கம் சவுத் ஆஃப்ரிக்காவில் போயிட்டு player of the series award வாங்குற அளவுக்கு வேற மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்த வருண் சக்கரவர்த்தியை கடாயில் போட்டு கொத்து போட்டா கொத்து மாதிரி சப்பு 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 சப்புன்னு கொத்துனாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு குத்து, ஐயோ, இவர் ஒரு பக்கம் அப்படின்னா இந்த பக்கம் Sai Kishore white ball red ball கையில் பால் கொடுக்க நான் போகிறேன்னு போடக்கூடிய சாய் கிஷோரை சார் இங்கே வாங்க அப்படின்னு பிடிச்சி அவர் 2 விக்கெட்லாம் எழுதுறாரு. ஓகே, ஆனால் போட்டு இந்த சௌராஷ்டிரா மேட்ச்சில் அவர் ஒரு ஓவரில் போட்டு குத்தி எடுத்தாங்க பாருங்க. சாய் கிஷோர் இத்தனை வரைக்கும் இத்தனை நாள் வரைக்கும் அவர் இப்படி ஒரு குத்தை வாங்கிட்டு இருக்க மாட்டார் அந்த ஒரு ஓவரில். ப்ளஸ் ஓவரால் எடுத்துக்கிட்டிங்கன்னா 30 ரன் குறையாமல் 35 ரன் குறையாமல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் சாய் கிஷோர் வருண் சக்கரவர்த்தி அந்த பக்கம். நான் இன்னொரு பக்கம் I think Shahrukh Khan வந்து ஸோ டோட்டலாக ஷாருக் கான் வந்து இந்த Syed Mushtaq Ali ட்ரோஃபியில் வந்து சொல்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபெயில் ஆகியிருக்கிறார். ஒரு ஆஸ் எ கேப்டனாகவும் சரி, ஒரு பேட்டராகவும் சரி. ஸோ பேட்டராக கூட அது ஓகே. பட் ஆனால் சில முக்கியமான மேட்சஸ்க்கு இல்லை, லைக் அவர் குஜராத் மேட்ச்சில் வந்து நின்னார் ஒரு பக்கம் அப்படின்னாலும், கர்நாடகா அகேன்ஸ்டாக நின்னார் ஒரு மாதிரி எடுத்துகிட்டு போனா நின்னாருங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சௌராஷ்டிரா மேட்ச்லாம் கம்ப்ளீட்டாக ஸோ விட்டுட்டாரு. ஓகேங்களா? சரி, ஓகே, ஆஸ் எ பேட்டராக விடுங்க, ஆஸ் ஒரு பவுலராக ஜிடியில் வந்து அவருக்கு பவுலிங் தர மாட்டுறாங்க. ஸோ அதனால் மேபி அவர் வந்து இங்கே பவுலிங் ஒரு நான் போடுறேன்டா அப்படின்னு நினச்சிட்டு வந்தாருன்னா வாங்க ஷாருக் வெல்கம்னு கூப்பிட்டு இந்த இந்தூரில் வந்து ஒரு 15 ரன் 18 ரன் அடிக்கிறாங்க ஒரே ஓவரில். இப்படி அடி வாங்கும் போது எப்படிங்க ஜிடியில் பவுலிங் கொடுப்பாங்க ஷாருக்? இந்த இடத்துல நீங்கள் உங்கள் புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணிக்கணும். நான் சில பவுலர்ஸ்லாம் பார்த்துருக்குறேன், அவங்க பார்ப்பாங்க ஐயோ இங்கே அடி வாங்குவோமேன்னு சொல்லிட்டு ஒரு ஓவர் மட்டும் போட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க. பார்ட் டைம் தான் ஒரு அவங்க இடத்துல போகணும்னு அவசியம் கிடையாது, பால் கொடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த இடத்துல என்ன தெரியுமா பண்ணியிருக்கணும், எப்படியும் ஜிடி வந்து ஒரு ஓவர் 2 ஓவராக கொடுத்துருந்துருப்பாங்க. பட் இந்த மாதிரி இந்தூர் மாதிரியான கண்டிஷன்ஸில் சேலஞ்ச் தான் கஷ்டம் தான். பட் இப்படி போகிறத பார்க்கும்போது திரும்பி கொடுக்க போகிற ஒரு 4-5 ஓவரும் கிடைக்காம போயிருமோ ஷாருக்குன்னு எனக்கு அப்படிங்கிறது எனக்கு தோணுது. பட் இங்கே தான் ஷாருக் ஒரு தப்பு பண்ணிட்டார், பவுலிங் போட்டுக்கூடாதுன்னு நினைக்கிறேன். டீமுக்காக தாண்டி அவரையும் தாண்டி நான் யோசிக்கும் போது ஷாருக் பவுலிங் போட்டுருக்கூடாது. குர்ஜப்னீத் சிங் பாவம் செல்லம், பஞ்சாப்லேருந்து வந்தார். வந்துட்டு இந்தூரில் அந்த லெங்க்த்து இங்கே பாருங்களேன், சில பேரோட லெங்க்த்து சில பேரோட பேஸு எல்லா கிரவுண்டுக்கெலாம் சூட்டபுளாக இருக்காது. அவர் லெங்க்த்து பால், அவரோட ஃபுல் லெங்க்த் பால், அவரோட ஸ்லோயர் ஒன்லாம் ஹர்திக் பாண்டியா வச்சு மழுக்கு மழுக்குன்னு அடித்தார் ஒரு பக்கம் அப்படின்னா, அடுத்தடுத்த மேட்ச்சில் அவர் வச்சு செம்மறி அடிச்சிட்டாங்க. குர்ஜப்னீத் சிங்கை கான்ஃபிடண்ட்டே போயிருந்திருக்கும். ரெட் பாலில் செம்மையாக போட்டார். ஆனால் இங்கே இந்தூரில் அது எடுபடவே இல்லை. 40 ரன்னு 50 ரன்னு சொல்லிட்டு ஆஃப் செஞ்சுரியும் 30யும் 40யும் அவர் பாட்டுக்கு குர்ஜப்னீத் சிங் அடிச்சுக்கிட்டே இருந்தார். சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு குர்ஜப்னீத் சிங் மேலே இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கைங்கிறது போயிருந்துருக்கலாம். ஆனால் குர்ஜப்னீத் சிங்கை செம்மையாக அடிச்சிட்டாங்க. முகமது பேட்டிங் ஓகே, பட் அதை தாண்டி எனக்கு பவுலிங்கில் ஒரு 20 விக்கெட் இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லங்கும் போது பொய்யாமொழி நாங்கள் ஆக்சுவலி மிஸ் பண்ணுறேன். ஒரு மாதிரி முகமதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது தான் ஓகே. ஆனால் வருண் சக்கரவர்த்தி, ஷாருக் கானு, சாய் கிஷோர், குர்ஜப்னீத் சிங்கு, சந்தீப் வாரியராவது பரவாயில்ல இல்லை. மற்றபடி Tamilnadu பவுலிங் யூனிட்டை பரோடா 222 அடித்து, திரிபுரா 191 அடித்து கொத்துக்கறி போட்டிருக்கிறாங்க Tamilnadu பவுலிங்கு இந்தூரில் சொல்கிறதுக்கு இல்லை. அடுத்து பேட்டிங் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இங்கே தான் நம்ம பேச வேண்டியது நான் நினைக்கிறேன். டிஎன்பிஎல் வந்து, அதாவது Tamilnadu பிரீமியர் லீக் வந்து Tamilnadu T20 Tamilnadu கிரிக்கெட்டை, அதாவது T20 சர்க்கிளில் Tamilnadu கிரிக்கெட்டை வந்து அடுத்த இடத்துக்கு கொண்டு போச்சு, அடுத்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது வேற ஒரு மாதிரி கொண்டு வந்ததுன்னு. பட் எனக்கு ஒரு டவுட் இருக்குது ஆக்சுவலி. இத்தனை வருஷம் டிஎன்பிஎல் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஒரு 3-4 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த T20 cricket evolve ஆகிட்டு இருக்குது. எத்தனை பேர் ஒரு மாதிரி நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டில் ஒரு ஆடுறாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு ஒரு மாதிரி ராஜ்குமார் ஆடுவார், போன தடவை ஜாஃபர் ஜமால் ஆனார், ஷாருக் கான் ஆடிட்டு இருக்காரு, சாய் சுதர்ஷன் அங்கே 150 ப்ளஸ் ஆடிட்டு இருக்காரு. மற்றபடி யார் அந்த 150 160லாம் தொடராங்க நீங்கள் சொல்லுங்கள். சாலிடாக அந்த மிடில் ஆர்டரில் யாருன்னு சொல்லுங்களேன். எனக்கு அதுதான் பெரிய கேள்வியாகவே இருந்துகிட்டு இருக்குது Tamilnadu பொறுத்த வரைக்கும். இனோவேட்டிவான ஷாட்ஸ் எத்தனை பேர் ஆடுறாங்க நீங்கள் சொல்லுங்களேன். ஒரு மாதிரி ramp shot, scoop shot, reverse sweep, sweep, switch, இதெல்லாம் எத்தனை பேர்ட்ட இருக்குன்னு சொல்லுங்களேன். ரொம்ப ரேராக தான். இப்போ இந்திரஜித் ஒரு மாதிரி ஆடுறது பார்க்க முடியுது, நல்லா இருக்குது. பட் கிடையாது. Tamilnadu பிரீமியர் லீகில் முன்னேறி இருக்குது. ஒயிட் பாலில் ஒரு மாதிரி என்னன்னா டிஎன்பிஎல் நடக்குது, டிஎன்பிஎல் நிறைய ஸ்கவுட்ஸ் வராங்க, அதனால வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணுறாங்க. பட் அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த Tamilnadu லாஸ்ட் ஒரு 3 வருஷமாக Syed Mushtaq Ali ட்ரோஃபியில் ஒரு நாக் அவுட்ஸுக்கு போகிறோன்னா என்ன ரீசன் நீங்கள் நினைக்கிறீங்க? ஆமாம், Tamilnadu பிரீமியர் லீக்லால் இந்த ஒயிட் பால் சர்க்கியூட்டில் பெருசாக Tamilnadu க்கு யூஸ்ஃபுல்லாக இல்லையோன்னு எனக்கு பர்டிகுலராக அது எனக்கு தோணுது. ஒன்று, இப்போது பேட்டிங்க்கு வரேன். இது யாரோட முடிவுகள் எனக்கு புரியலை, சீரியஸ்லி எனக்கு புரியலை. பட் அவங்களுக்கு நம்மளை விட கிரிக்கெட் நிறைய நல்லா தெரியும், புரியும், அவங்க கம்யூனிகேட் அவங்க கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. பட் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னா, துஷர் ரெஹஜா ஓகேங்களா, ஆண்ட்ரிஸ் அது போயிட்டார். துஷர் ரெஹஜாங்கிற ஓப்பராக நீங்கள் சேர்க்குறீங்க, சாய் சுதர்ஷன் இன்ஜுரி, சிவம் சிங் சேர்க்குறீங்க, சோனி யாதவுக்கு இன்ஜுரி, சோனி யாதவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பிளேயரை சேர்க்குறீங்க. ஸோ ஓகே, இப்போ நீங்கள் வந்து சாய் சுதர்ஷன் இல்லை ஓகேங்களா, இந்திரஜித் ஓப்பனிங்கிறது எனக்கு பிரச்சனை கிடையாதா. ஆனால் ஓப்பனிங்க்குன்னு வந்த ஒருத்தவர் ஓப்பனிங்கில் ஆல்ரெடி நல்லா விளையாண்டார் துஷர் ரெஹஜா. ஸோ அவரை நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நம்பர் 3ல 1 டவுனில் இந்திரஜித் நல்லா தான் விளையாடுவார், இந்திரஜித் சூப்பராக தான் விளையாடுறாரு ஓகேங்களா. அவர் எந்த பொசிஷன் நல்லா விளையாடுவார், பிரச்சனை கிடையாது. பட் துஷர் ரெஹஜா இந்த பக்கம் நாராயண் ஜெகதீஷன் ஓப்பன் பண்ணிட்டு ஒன் டவுன் இந்திரஜித் ஆடிட்டு நம்பர் 4ல் விஜயசங்கர் ஆடுறது உங்களுக்கு என்ன பெரிய பிரச்சனை எனக்கு புரியவே இல்லை. விஜயசங்கர் மேலே என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. லாஸ்ட்டு ஒரு 3-4 இயர்ஸாக ஏங்க நான் சொல்கிறேங்க, நீங்கள் சிரிப்பீங்க, நீங்கள் கிண்டல் பண்ணுவீங்க, பட் லாஸ்ட்டு 4 இயர்ஸில் Tamilnadu க்காக ரஞ்சி ட்ரோஃபியில் மிடில் ஆர்டரில் Tamilnadu க்காக தாண்டி ஓவரால் மிடில் ஆர்டரில் ரஞ்சி ட்ரோஃபியில் ஒரு ஒன் ஆஃப் the consistent ஒரு contender, one of the consistent performance Vijay Shankar தான் ரஞ்சி ட்ரோஃபியில். இது சொன்னால் நீங்கள் சிரிப்பீங்க, அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க. பட் விஜய் சங்கர் அந்த அளவுக்கு நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. பவுலிங்கை விடுங்க, பேட்டிங்கில் அவருக்கு வந்து ஹண்ட்ரட்ஸ் வந்துகிட்டு இருக்குது, நல்லா விளையாண்டுட்டு இருக்காரு. இப்போ நீங்கள் அந்த Syed Mushtaq Ali Trophy எடுத்துக்கோங்க, நம்பர் 4ல் மாதிரி நல்லா குறைஞ்ச பால் ரன் அடிச்சிட்டு இருந்தார். இப்போ திடீர்னு வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. எனக்கு புரியல, நீங்கள் ரஞ்சி ட்ரோஃபியில் ட்ராப் பண்ணீங்க, வேறு யாரும் இல்லாதனால ஆட விட்டீங்க. அங்கேயும் வந்து அவர் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு மேட்ச் வின் பண்ணி கொடுத்துருக்காரு, ஒரு மேட்ச் ஹண்ட்ரட் அடிச்சு காப்பாற்றி கொடுத்துருக்காரு. பட் இந்த Syed Mushtaq Ali Trophy க்கு அப்போ தப்பாக முடிவு பண்ணிட்ட விஜய் சங்கர், நீங்கள் ஆடிதாகணும்னு சொல்லி நீங்கள் அதில் அவர் ஆட வச்சுக்கணுமே தவிர அவர் நீங்கள் பெஞ்ச் பண்ணது, அவர் ஸ்டோரி போட்டதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இது சரியாக படலைங்கிற மாதிரி எனக்கு இருந்தது. நம்பர் 4ல் அவர் ஆடிட்டு ஒன் டவுனில் நீங்கள் பூபதி இங்கே பாரு பூபதி, நீ ரஞ்சி ட்ரோஃபி ஆடிட்ட, உனக்கு தெரிஞ்சிட்ட, நீ என்ன பண்ணுற, வெயிட் பண்ணு, ஓகேவா, வெயிட் பண்ணு, உனக்கு ஏதாவது ஒரு மேட்ச் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டவுனில் இந்திரஜித்து, துஷார் ரேகஜா, ஜெய் நாராயண் ஜெகதீஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி விட்டுட்டு ஷாருக் 5ல் வரலாம், விஜய் சங்கர் 4ல் வரலாம், பிரதோஷ் ரஞ்சன் பவுலிங் வெயிட் பண்ணுங்க. அதாவது நீங்கள் லாங்கர் ஃபார்மேட், அதாவது 50 ஓவர் கிரிக்கெட்டில் மல்டி டே மேட்ச்சில் நீங்கள் கலக்கிறவர், நீங்கள் வெயிட் பண்ணுங்க, தேவைப்பட்ட எடுத்துக்கிறோம். முகமது அலி அதே தான் நாங்கள் சொல்கிறோம், சோனி யாதவ்லாம் இருக்காரு, சோனி யாதவ் ஆட வைக்கிறோம். ஆட வச்சுட்டு ரித்திக் ஈஸ்வரன் ஓகேங்க ஒருத்துங்க, அதான் பூபதி, ரித்திக் ஈஸ்வரன், முகமது அலிலாம் இன்னும் 2 வருஷம் கழிச்சு ஆடக்கூடிய செட்டு Syed Mushtaq Ali Trophy ல நான் நம்புகிறேன், ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரித்திக் ஈஸ்வரனுக்கு பதிலாக அஜிதேஷ், என்னங்க குறை, லாஸ்ட்டு ஒரு 2 டிஎன்பியில் 3 டிஎன்பியில் ஆடிட்டு இருக்கிற மாதிரி கலக்கிட்டு இருக்காரு, கதகளி ஆடிட்டு இருக்காங்க போது ரித்திக் ஈஸ்வரனா இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா இல்லைனா அஜித் ஈஸ்வரன் பார்க்கும்போது நான் அஜிதேஷ் பக்கம் தான் போவேன். பேட்டிங் ஆடுற ஒரு மாதிரி கொத்துகர் யாக்க வச்சிருக்கிறாங்க, நீ அங்கே போ, நீ இங்கே போ, நான் இதுக்கு இறங்குறேன், நீ இதுக்கு இறங்குறேன்னு சொல்லி இறங்கி குழப்பி வச்சிருக்கிறாங்க. இதில் இந்திரஜித்தோட ஷார்ட் செலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கும்போது அவரோட ரேஞ்ச் ஆஃப் ஷாட்ஸ்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. ஜக்கியும் கன்சிஸ்டண்ட்டாக ஆனார். ஆனால் அது மட்டும் பத்தாது, ஸ்ட்ரைக் ரேட்டு வேறு மாதிரி ஆகணும், ரன்களை பெருசாக எடுத்துகிட்டு போகணும், தென் பேட்டிங் ஆர்டரு சரியாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Syed Mushtaq Ali Trophy Tamilnadu தோல்விக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக அமைஞ்சது. ஸோ சொல்லிடுறாங்க, பவுலிங் அப் டு the mark கிடையாது, எல்லாரும் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்தாங்க Tamilnadu பவுலிங்கை. பேட்டிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்வின்சிங்காகவே இல்லை, பேட்டிங் லைனப் முத கொண்டு, அதுக்கப்புறம் பேட்டர்ஸுகளை பிக் பண்ணது முத கொண்டு. சரி இங்கே பாருங்கள், லெவன்ஸை நான் பிக் பண்ணது கூட நான் தப்பு சொல்ல மாட்டேன், லெவன்ஸில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலங்கிறத வந்து நாங்கள் சொல்ல வரேன். இந்த Syed Mushtaq Ali Trophy அப்படிங்கிறது ஷாருக் கான் அடுத்த வருஷம் கேப்டன்சி பண்ணுறாருன்னா அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாடங்கள், இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து ஸோ கண்டிப்பாக ஷாருக் தெரிஞ்சுப்பார்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னொன்று, அபராஜித்தை வந்து நீங்கள் கேரளா அனுப்புனதே எனக்கு ஒரு மாதிரி வருத்தம் தாங்க. 3 ஃபார்மேட்டுக்கு ஆடணும்னு நினைக்கிறவரை நீங்கள் இங்கே 3 ஃபார்மேட்டுக்கு ஆட வைக்கலாம், ஆல்ரவுண்டர் தானே. இப்போ இந்திரஜித் மேலே அனுப்பிட்டு ஒன் டவுனில் நீங்கள் அபராஜித் இறக்குனா ஆல்ரவுண்டராக ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு கிடைப்பார் இல்லையா, அவங்க சஞ்சய் யாதவ் இல்லாத இடத்துல. Tamilnadu க்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ அவுட் ஸ்டேஷன் பிளேயர்ஸ் எடுத்து ஆட வச்சுட்டு இருக்காங்க. இருக்கிற பிளேயர்ஸே நீங்கள் வெளியில் அனுப்பும்போது அங்கே தாங்க ஒரு மாதிரி வருத்தமாக இருக்குது. ஸோ ஓகேங்க, Syed Mushtaq Ali Trophy பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன காரணங்கள் தான், ஓகேங்களா. நான் ரொம்ப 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 அதிகமாக எதிர்பார்த்தேன். ஆனால் பேட்டிங்கில் இருந்த கிளம்சினஸ் அதெல்லாமே ஒரு மாதிரி கஷ்டத்தை தான் கொடுத்துச்சு. கர்நாடகா மேட்ச்லாம் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணணும்னு சொல்லி வருத்தப்பட்டேன். அதே Tamilnadu 90க்கு ஆல் அவுட் ஆகிறாங்க, இந்த மேட்ச்சை எப்படா பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே இருந்துச்சு. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதான் சொன்ன மாதிரி முகமது அலி, அதுக்கப்புறம் பூபதி. ஸோ ஆக்சுவலி இவங்களாம் வெயிட் பண்ணலாம். ஓகேங்களா? இவங்களாம் இன்னும் 2-3 வருஷமாக அது வெயிட் பண்ணலாம், 2 வருஷம் 1 வருஷமாக அது வெயிட் பண்ணலாம். பட் இதில் நல்லா விளையாண்டாங்களா மேபி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஐபிஎல் கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்குது, எனக்கு புரியுது. ஆனால் அதை அவங்க சரியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கலங்கிறது ஒன்று இருக்குது. பட் பேக்கப்ஸ் கண்டிப்பாக ஆண்ட்ரே சித்தார்த், அவர் பி சச்சின் இன்ஜுரியில் இருக்கார், அவரெல்லாம் வந்து அவரை மேலே ரெடி பண்ணணும். கீழே வந்து பொய்யாமொழி 2 சீசனாக கன்சிஸ்டண்டாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு, அவரையும் அதிசயராஜ் டேவிட்சனை கூப்பிட்டு ஒர்க் பண்ணணும். அண்ட் சிலம்பரசன் ஒயிட் பால் ஆடிட்டு இருந்தார், திடீர்னு அவர் காண போயிட்டு இருக்காரு. ஆனால் தமிழ் இங்கே டிஎன்பிலாம் ஆடிட்டு இருக்காரு. ஸோ அவரையும் மேபி ஏன் அந்த லிஸ்ட்டில் சேர்க்கலை அப்படிங்கிறதும் தெரியலை, புரியலை. ஓகே, பொறுப்பு யார் யாரெல்லாம் ஏற்றுக்க போகிறாங்கன்னா ஒட்டுமொத்த டீமும் அந்த பொறுப்பை ஏற்றுக்கணும். ஏன்னா ஒட்டுமொத்த டீமும் சரியாக விளையாடலை. அதுலேயும் அந்த 4 டீமில் 2 டீம் ஜெயிச்சிருந்தாவது நாக் அவுட்ஸ் போயிருந்திருப்பாங்க. பட் அதை மிஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, டன். வீடியோ நிறைவடையுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன நினச்சிங்க அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்கலாம் அடுத்த வீடியோக்குள்ளே. பாருங்கள், லாஸ்ட்டு 3 வருஷமாக Syed Mushtaq Ali Trophy Tamilnadu knock outs கூட போகலங்கிறத நினைக்கும் போது வருத்தமாக தான் இருக்குது.